Okay right. மாட்டின் உரிமையாளர் உட்கார்ந்துருங்க. இப்ப தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் IOB பாலா அவர்களது வேதா காலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டண வி கே கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா, எஸ் ஆர் பட்டணத்திற்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க IOB பாலா அவர்கள் வேதா காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க எஸ் ஆர் பட்டணம் வி கே கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவ விழாவினை முன்னிட்டும் மற்றும் ஸ்ரீ நாச்சியம்மாத்தாள் கோவில் பூச்செறிதல் விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றம் ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஐந்தாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சியிலே சீரும் சிறப்போடு நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற வெளிநாட்டில் வசித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் தருண் அவர்களுக்கு இந்த தருணத்திலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைந்து நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற வெளிநாட்டில் வசித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் தருண் அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் IOB பாலா, கொஞ்சம் தள்ளிக்கிங்கண்ணே, காளையார் கோவில் IOB பாலா அவர்களது வேதா காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணம் வி கே கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வைரபுரம் பிடி வாத்தியார் மகிழன் வைரபுரம் காரிக்காலையின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வைரபுரம் காரிக்காலையினுடைய உரிமையாளர் பிடி வாத்தியார் மகிழன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர் திரு இளங்கொடி மாறன் இளைய கௌதம் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று. கொஞ்சம் நல்லா எழுதி கொடுங்கண்ணே.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வைரபுரம் இளைஞரணி காரிக்காலையினுடைய உரிமையாளர் பி டி வாத்தியார் மகிழன் சார்பாக இருநூத்தி ஒன்று. ஓகே, பிடி வாத்தியார் பிள்ளைய போய் படிக்கிற விஷயத்தை பாருங்க போங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்ற. தலிக்கிங்க இப்ப கொஞ்சம் ஓரமாங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வைரபுரம் மகிழன் காரிக்காலை சார்பாக இருநூத்தி ஒன்று, சிவரகோட்டை செந்தாமரை குணசீலன் சார்பாக இருநூத்தி ஒன்று, கம்பனூர் கவி பாண்டியார் சார்பாக இருநூத்தி ஒன்று, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் திரு இளைய இளைய கௌதமன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, விக்கி தலை தினேஷ் வசந்த் சார்பாக இருநூத்தி ஒன்று, மானகிரி ஸ்போர்ட்ஸ் ஸ்பாட்டன் குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று, தளக்காவூரை சேர்ந்த பாசத்திற்குரிய அருமை அண்ணன் வருண் சார்பாக இருநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் IOB பாலா அவர்களது வேதா காலை வேதா காலை மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தளக்காவூரை சேர்ந்த விக்கி தலை தினேஷ் வசந்த் சார்பாக இருநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் IOB பாலா அவர்கள் வேதா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணம் வி கே கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க வேதா காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? தமிழகத்தில் ஜல்லிக்கட்டிற்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை வீடு வாசலை திறக்க மாட்டோம் என சென்னை மெரினா கடற்கரை அலங்கரித்து உலக நாடுகள் முழுவதும் போராடி மீட்டெடுத்து கொடுத்த, அப்ப எச்சரிக்கை, நிதானமா விளையாடுங்க. போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை ஜல்லிக்கட்டு ரசிகர்களுக்கும், அப்ப கொஞ்சம் ஓரமா வந்துருங்க, அத்தனை ஜல்லிக்கட்டு ரசிகர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் அப்ப நான் கொஞ்சம் ஒண்ணு தள்ளிக்கிறேன். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவர்களது வேதா காளை ராஜ அண்ணே ஓகே. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவம் மற்றும் ஸ்ரீ நாச்சியமாத்தாள் கோவில் பூச்செறிவு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஐந்தாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வைரபுரம் மாட்டினுடைய உரிமையாளர் மகிம மகிழன் காரிக்காலை அண்ணன் சார்பாக விவேக் அண்ணன் சார்பாக இருநூத்தி ஒன்று, செந்தாமரை குணசீலன் செவரோட்டையை சேர்ந்த செந்தாமரை குணசீலன் சார்பாக இருநூத்தி ஒன்று, கம்பனூர் கவி வாண்டையார் சார்பாக இருநூத்தி ஒன்று, சிவகங்கை மாவட்ட வடக்கு மாவட்ட செயலாளர் திரு இளைய கௌதமன் சார்பாக இருநூத்தி ஒன்று, தளக்காவூர் வருண் சார்பாக இருநூத்தி ஒன்று, தளக்காவூர் விக்கித்தலை தினேஷ் வசந்த் சார்பாக இருநூத்தி ஒன்று, மானகிரி ஸ்பாட்டன் காலை நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, குப்பையாண்டி குடும்பத்தார்கள் சேவுகன் சேவுகன் நடராஜன் குடும்பத்தார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எஸ் சவித்குமார் காவியா துபாய் சார்பாக இருநூத்தி ஒன்று.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அதே சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க IOB பாலா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க எஸ் ஆர் பட்டணம் வி கே கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வேதா காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை காளையார் கோவில் நகருக்கு தனி சிறப்பை பெற்ற IOB பாலா அவர்களது வேதா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணம் வி கே கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதனை தொடர்ந்து பத்தாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு கொட்டக்குடி பி ஆர் நாச்சியப்பன் அம்பலம் அவர்களது வில்லங்கம் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனங்குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்தில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆலம்பட்டை சேர்ந்த ஆலம்பட்டை சேர்ந்த டிவிஎஸ் சஞ்சய் சார்பாக இருநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவம் மற்றும் ஸ்ரீ நாச்சியம்மத்தாள் கோவில் பூச்சேறு விழாவினை முன்னிட்டு தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றம் மற்றும் ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஐந்தாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவர்களது வேதா காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை எப்படியும் பிடித்து சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையிலையும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணம் வி கே கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? ரொம்ப அமைதியா இருக்கு. இன்னைக்கு டிவியில சீரியல் பாக்குற மாதிரி இருக்கு, மஞ்சள் மாதிரியே தெரியல. இங்க ஜோர் அடிச்சு கை தட்டுங்க பாப்பா, கை தட்டுங்க, சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வைரபுரம் காரிக்காலையினுடைய உரிமையாளர் பி டி வாத்தியார் மகிழன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனைத் தொடர்ந்து செந்தாமரை குலசீலன் செவரோட்டையை சேர்ந்த செந்தாமரை குலசீலன் சார்பாக இருநூத்தி ஒன்று, கம்பனூர் கவிவாண்டியார் சார்பாக இருநூத்தி ஒன்று, சிவகங்கை மாவட்டம் வடக்கு மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன் சார்பாக இருநூத்தி ஒன்று, தளக்காவூர் அருமையண்ணன் பாசத்திற்குரிய வரன் சார்பாக இருநூத்தி ஒன்று, தளக்காவூரை சேர்ந்த விக்கி தலை தினேஷ் வசந்த் சார்பாக இருநூத்தி ஒன்று, மானகிரி ஸ்பாட்டன் காலை நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, குப்பாண்டி குடும்பத்தார்கள் சேவுகன் நடராஜன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆலம்பட்டு டிவிஎஸ் சஞ்சய் சார்பாக இருநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டி இதுலையா போட்டி. மாலை நேர பொழுதிலே நம்மளது மனதிற்கெல்லாம் இனிமையான ஆட்டமாக அனல் பறக்க பொழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவர்களது வேதா காலை. வேதா காலை ராஜ கம்பீரமான வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தளக்காவூரை சார்ந்த சமித்குமார் காவியா துபாய் குடும்பத்தார் சார்பாக இருநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணம் வி கே கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அதே சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணம் வி கே கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துறோம்? ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவர்களது வேதா காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் சிவகங்கை மாவட்டத்திற்கு எஸ் ஆர் பட்டணத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் எஸ் ஆர் பட்டணத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
S R Pattanam V K K நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி இரண்டே நிமிடம் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். அண்ணா கொஞ்சம் ஓரம் வந்துருங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இலுப்பக்குடியை சேர்ந்த வைரமுத்து முத்தம்மாள் சார்பாக இருநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் S R Pattanam V K K நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB பாலா அவர்களுக்கு கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தவக்கூடாது காளையார் கோவில் நகர் IOB பாலா அவர்களது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய S R Pattanam V K K நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்ப S R Pattanam team captain மட்டும் வந்துட்டு போங்க. S R Pattanam team captain. அப்ப.